திருவள்ளூர் அருகே இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வசித்து வரும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கசவநல்லாத்தூர் வைஷாலி நகர் பகுதியில் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் பல்வேறு சமூகத்தை சார்ந்த நூற்றி அறுபத்தி ஒரு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பகுதியில் வசித்து வரும் மக்களுக்கு இதுவரை இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை எனவும், ஆனால் அரசாங்கம் வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளான ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை ஆகியவற்றை அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், இருப்பினும் வீட்டிற்கு பட்டா இல்லாததால் மின் இணைப்புகள் போன்ற அத்தியாவசியமான எந்த ஒரு சலுகைகளும் பெற முடியவில்லை எனவும், இதுகுறித்து பல ஆண்டுகளாக வருவாய்த்துறை அதிகாரிகளிடமும் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடமும் மனுக்கள் அளித்து இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மனவேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில குழு செயலாளர் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
என் பேர் கண்மணி. நான் குறைஞ்சது ஒரு இருபது வருஷமாக அந்த இடத்துல இருக்கிறேன். நான் எங்களுக்கு அடிப்படை வசதின்னு எதுவுமே கிடையாது. ஓட்டு ஐடி இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ரோடு வசதி கிடையாது. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு போகிறது கூட ரோடு சரியாக இல்லை. எங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத மாதிரி இருக்குது எங்கள் ஏரியா. பாம்பு பூச்சி இதிலெல்லாம் நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். நூறு நாள் வேலை செய்கிறவங்க கூட எங்கள் இடத்துல வந்து எந்த இதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு லைட்டு கேட்டால் கூட நாங்கள் போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது. இத்தனை வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டு ஏற்கனவே ரெண்டு தடவை நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இந்த மனுவுக்கு எந்த பதிலுமே இல்லை. இப்போயும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதன்படி எங்களுக்கு இதுக்கு கோரிக்கை இது பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்து செய்யுங்க. ஏதாவது பட்டாவுக்காக நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது கொடுத்துருக்குறோம். இரநூறு முந்நூறு பேர் பேர் கொடுத்துருக்குறோம். நாங்கள் கொடுத்துருக்குறோம். இப்போ பட்டா வந்து ஒரு இரநூறு குடும்பத்துக்கு வர வேண்டியது இருக்குது சார். நிறையா பேர் ஓட்டுரிமை இருக்குது எல்லாருக்குமே. யாருக்கும் இல்லாதவங்க கூட கிடையாது. எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. எங்களுக்கு இந்த பட்டா ஒன்று தான் இல்லை. இந்த புறம்போக்கு மனையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அதான் பட்டாவுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோங்க ஐயா. நாங்களாம் ஏழைப்பட்ட ஜனம். அன்றாட நாங்கள் வேலைங்களுக்கு போனால் தான், கூலி வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு எல்லா வசதியுமே எங்களுக்கு எங்களுக்கு பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் செய்யுங்க.